அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நவாம்சத்துல வந்து ஒரு ரகசியம் இருக்கு. நிறைய பேர் நவாம்சத்துல ரகசியத்தை சொல்லியிருக்காங்க. நான் சொல்ல போற ரகசியம் வித்தியாசமானது. அப்ப நவாம்ச ரகசியத்தில் எல்லா மனிதருக்கும் நவாம்சம் என்பது ஒரு ஒரு குறிப்பிட்ட பாதங்கள் இருக்கு. அப்ப குறிப்பிட்ட பாதங்கள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மூணு பாதங்கள் இருக்கு. அந்த பாதங்களில் ஏதாவது கிரகம் நின்று அதுல கிரகம் நின்னாச்சுன்னா வந்து அவர்கள் கோடீஸ்வர யோகத்தை கோடீஸ்வர யோகத்தை அனுபவிச்சிருவாங்க, உறுதியாக அனுபவிச்சிருவாங்க. அப்படி அந்த நவாம்ச நவாம்ச கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய பாதங்கள் எது என்று சொன்னால், ரிஷபம் வந்து யார் ஒருவருக்கு ரிஷபம் ரிஷபத்தில் கிரகம் இருக்கிறதோ, ரிஷபத்துல கிரகம் இருக்கணும். அப்ப ரிஷபத்துல கிரகம் இருக்கணும் அப்படின்னா அசுபதி ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அதற்கடுத்து ரோகிணி ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அல்லது என்ன சொல்றாங்கன்னா வந்து குருவோடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ரெண்டில் ஏதாவது கிரகம் இருக்கும். ஏன்னா காலபுருஷனுடைய தனஸ்தானாதிபதி. அந்த மாதிரி கொடுப்பினை எல்லாருக்கும் கிடைக்குமா என்று சொன்னால் கண்டிப்பா கிடைக்காது, கண்டிப்பா கிடைக்காது. அப்படி இருந்துருச்சா, அதாவது வந்து மேச நவாம்சத்தில் மேச நவாம்சத்தில் அசுபதி ரெண்டு, ரோகிணி ரெண்டு, அசுபதி ரெண்டு, ரோகிணி ரெண்டு, விசாகம் ரெண்டு, அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து அஸ்தம் ரெண்டு, அதாவது வந்து ரோகிணி அசுபதி ரெண்டு, ரோகிணி ரெண்டு, புனர்பூசம் ரெண்டு, அஸ்தம் ரெண்டு, விசாகம் ரெண்டு, திருவோணம் ரெண்டு, பூரட்டாதி ரெண்டு. அப்ப இந்த அமைப்புல வந்து ஏதாவது ஒரு கிரகங்கள் ரிஷப நவாம்சம் வாங்கிவிட்டால் அவன் வந்து என்ன சொல்லலாம்னா நோகாம அவனுக்கு பணம் வந்துட்டே இருக்கும், பணம் வரும். அவன் பணம் வரும் அப்படின்னா சார் என்ன சார் நான் எனக்கு இருக்கு பணம் வரலைன்னா அந்த நவாம்சத்தோடு வந்து என்ன சொன்னான்னா எது சம்பந்தப்படக்கூடாது, ராகு கேது சனி சம்பந்தப்பட்டா அவங்களுக்கு தான் என்ன சொல்றான்னா வந்து செயல்பட விட மாட்டாங்க. ஏன்னா அந்த மூணு கிரகம் தான் செயல்பட விடாது. அப்ப வந்து என்ன அதுக்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா உழைப்பால் சம்பாத்தியம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? உழைப்பால் சம்பாத்தியம், அதாவது வந்து இப்ப நம்ம சொல்லியாச்சு ரிஷப நவாம்சம் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். ரிஷப ரிஷபம் ரிஷபராசி நவாம்ச வீடாக வருவது அசுவ, அதாவது வந்து கேதுவோடைய நட்சத்திரங்களில் இரண்டாவது பாதங்கள் இப்படி எடுத்துக்கிடுங்க. சந்திரனுடைய நட்சத்திரங்களில் இரண்டாவது பாதங்கள், குருவோடைய நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதங்கள். இதுல உங்களுக்கு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக ரிஷபத்துல போய் வந்து உட்காந்துரும். அப்ப உங்களுக்கு ரிஷபம் என்பது பசுமாடு. பசுமாடு என்ன செய்யும்? கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் பார்த்தால் பசுமாடு என்பது என்னது? மகாலட்சுமி. பசுமாடு என்பது மகாலட்சுமி. அப்ப இதுல வந்து கண்டிப்பாக வந்து கிரகம் இருந்தால் லக்கி மேன் தான். அதன் மூலமா பணம் வரும். யா, அது எப்படி வரும்னா தெரியாது, பணம் வரும். இதுல மாற்று கருத்தெல்லாம் சொல்லவே மாட்டேன், பணம் வரும், ஜெயிச்சிருவாங்க. அதற்கு அடுத்து அதற்கடுத்து என்னது தெரியுமா உங்களுக்கு? இது அவிட்டம். அவிட்டம் ரெண்டு, அவிட்டம் ரெண்டு, அவிட்டம் ரெண்டுன்னா எங்க எங்க இருக்கு? கன்னி வீட்டுக்கு வந்துடும். அவிட்டம் ரெண்டுன்னா கன்னி வீட்டுக்கு வந்துடும். அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரங்களின் ரெண்டாவது பாதங்களில், செவ்வாயுடைய நட்சத்திரங்களில் ரெண்டாவது பாதங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா கிரகங்கள் இருந்தால் அது எங்க போய் உட்கார்ந்துருக்கும்? கன்னி வீட்டுல போய் உட்கார்ந்துருக்கும். கன்னி வீட்டுக்கு உழைப்பால் பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும். ஏதோ வேலை பார்க்கான்னு சொன்னாங்க, சரியான சம்பாத்தியம்டா அப்படிமா. கன்னி வீட்டில், கன்னி வீட்டில். அப்ப எந்த நவாம்சத்துல வரணும்? அப்ப முதல் முதல் வந்து என்ன சொல்றான்னா முதல் மேச நவாம்சம், மேச வீதியில கேதுவுடைய நட்சத்திரங்கள் ரெண்டாவது பாதங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்களில் ரெண்டாவது பாதங்கள், குருவுடைய நட்சத்திரங்கள் ரெண்டாவது பாதங்கள், அங்க ரிஷப நவாம்சம் வந்துடும். உங்களுக்கு கண்டிப்பாக என்ன சொல்றான்னா ஒரு லக்ஸுரியஸான வாழ்க்கையை அந்த உட்கார்ந்த கிரகம் கொடுத்துருமியா. அதற்கடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரங்களின் ரெண்டாவது பாதங்கள், சுக்கிரனுடைய சனியோடைய நட்சத்திரத்தின் ரெண்டாவது பாதங்கள், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தின் ரெண்டாவது பாதங்கள் கிரகம் இருந்தால் உங்களுக்கு உழைப்பால் பயங்கரமான உயர்வு, உழைப்பால் பயங்கரமான உயர்வு. நீங்க உழைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும், வேர்வை தண்ணி சிந்துற அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருந்தது என்று சொன்னால் உழைப்புக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துடணும். அப்ப கன்னி என்பது காலபுருஷனுடைய ஆறாம் இடம். அந்த இடத்துல பணம் இருக்கியா? ரிஷபம் காலபுருஷனுடைய ரெண்டாம் வீட்டுல வந்து பணம் இருக்கியா? உறுதியா பணம் இருக்கு, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது, மாற்று கருத்துமே கிடையாது. அங்க பணம் இருக்கு, பண பொக்கிஷம் அங்கதான் இருக்கு. ரிஷபத்தில் பண பொக்கிஷம் இருக்கிறது, கன்னியில் பண பொக்கிஷம் இருக்கிறது. அப்ப ரிஷபத்தில் இருக்கிற கன்னி, ரிஷபத்தில் ரிஷபத்தில் இருக்கிற பண பொக்கிஷத்தை அனுபவிக்கக்கூடிய சக்தி கேதுவுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், குருவுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதுக்கடுத்து சந்திரனுடைய ரெண்டு நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல கிரகம் இருந்தால் அவர்கள் அனுபவிப்பார்கள், அள்ளி குவிப்பார்கள், சுகபோகத்தில் திளைப்பார்கள். அதே சமயத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், சனியோடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதற்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் கிரகம் இருந்தால் அம்சத்தில் கன்னி வீட்டில் உட்கார்ந்து விடும். அங்கே ஒரு பொக்கிஷம் இருக்கிறது. கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா அள்ளி குமிச்சிருவீங்க. ஓகேவா? அதுக்கடுத்து அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா சூரியனுடைய நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதம், ரா ராகுவுடைய நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதம், ராகுவுடைய நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதம், அதுக்கடுத்து புதனுடைய நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதம், புதனுடைய நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதத்தில் உங்களுக்கு கிரகம் இருந்தால் தொழிலால் பெரிய வெற்றின்ட்டான். தொழிலால் பெரிய வெற்றி இருக்குதான்னு பார்த்துட்டு என்ன சொல்றான், நம்ம தொழில் வைக்கலாமா? அம்சத்தில் ரிஷபத்தில் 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 ஒரு கிரகம் இருக்கிறதா, கன்னியில் ஒரு கிரகம் இருக்கிறதா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா? இதை பார்த்துட்டாலே வேலை முடிஞ்சது. ஏன்னா அவனுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது, கொடுக்கறது தான் வேலை.
ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானாதிபதி, ஆறாம் இடம் என்பது அதற்கு பக்கபலமாக இருக்கின்ற அடுத்த கேந்திரம், பத்தாம் இடம் என்பது அதுக்கடுத்த கேந்திரம். இதுல எவனுக்கு வந்து மூணுக்கு வரிசையா இருந்தேன்னா பெரிய லக்ஸுரிஸ் மேன், பொருளாதார வலிமையில் பெரிய சொத்து சுகத்தோடு நல்ல சம்பாத்தியத்தோடு இருப்பான். இருக்குதா? அம்சத்தை நல்லா பார்க்கணும். அம்சத்தை வந்து என்ன சொன்னான்னா ஆதி காலத்து சாஃப்ட்வேர் ஆகிய வாக்கிய பஞ்சாங்கத்துல போட்டு பார்க்கணும். போட்டு பார்க்கணும். போட்டு பார்க்கறதுக்கு வந்து நமக்கு என்ன சொல்றான்னா அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அப்ப இவ்வளவு பேசுகின்ற எனக்கு ரிஷபத்துல கிரகம் கிடையாது. கன்னியில ஒரே ஒரு கிரகம் புதன் இருக்கு. கன்னியில புதன் இருக்கு. மகரத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இல்லை, மகரத்துல இல்லை. அப்ப அந்த ஒரு கிரகம் வந்து என்ன சொல்றான்னா என்னுடைய உண்மையான சொரூபம் என்ன சொல்றான்னா உழைப்பு, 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 உழைப்பு தான். அப்ப ஆறாம் இடத்துல போய் அந்த காலபுருஷனுடைய ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல போய் வந்து அந்த கன்னி வீட்டில் வந்து என்ன சொன்னா புதன் இருக்கின்ற காரணத்தினால் அப்ப அந்த ஜோதிடம் என்பது சாகா கல்வி. படுத்துக்கிட்டே ஜோசியம் சொல்லலாம், படுத்துக்கிட்டே ஜோசியம் சொல்லலாம். இதுக்கு ரிட்டையர்மெண்ட் வயசு கிடையாது. அப்ப அவன் வந்து எப்படி கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, அதை கொடுப்பான். இதே மாதிரி தான் இந்த ஜாதகங்களை நம்ம பார்க்கணும். நம்ம பாட்டுக்கு என்னதான் நினைச்சா அள்ளி வந்துருமா, குறியீடை இயக்கு, அதை இயக்கு, இதை இயக்கு, எல்லாத்தையும் இயக்கு, எல்லாத்தையும் இயக்குனால என்ன சொல்றான்னா அவன் பிரபஞ்சம் வந்து நமக்கு உட்கார வைக்கணும், சிட்டம் அந்த இடத்துல இருக்கணும். அப்படி இருந்து விட்டால் அவர்கள் யோகசாலிகள். யோகசாலிகள் இதுல ரெண்டுல ஒண்ணு நாள் இருக்கணும். சாமியை கும்பிடுங்க பிறக்கிற பிள்ளைகளுக்கு. நானும் எனக்கு ஒண்ணுல இருந்து நாள் இன்றும் வந்து என்ன சொல்றான்னா ஓய்வு கிடையாது, ஓய்வு கிடையாது. அந்த அந்த கிரகம் வந்து ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா அந்த அந்த இடத்துல உட்காந்தாச்சுன்னா தொழில், தொழில், தொழில். காலபுருஷனுடைய ஆறாம் இடம் தொழில், காலபுருஷனுடைய ஆறாம் இடம் தொழில். அதை நம்ம மாத்திக்கிடவே முடியாது. வீட்டுல ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு நீங்க சும்மா உட்கார்ந்து பாருங்க, கண்டிப்பாக நீங்க உட்கார முடியாது. இந்த மூணு இடத்துல கிரகம் இருந்தா ஏதோ ஒரு விதத்தில் அது மண் வீடு. மண் என்று சொன்னால் எப்பயுமே பூமியை காய போட முடியாது. கிராமத்துல சொல்லுவாங்க, என்ன இவ்வளவு போட்டு விளவு நீங்க வாட்டுக்கு விதைச்சிட்டு இருக்கீங்க, ஏன் போடா பூமியை வந்து சும்மா போடக்கூடாதுப்பா, என்ன தேய்ச்சி விதைச்சு வைப்பா வரும் அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க.
அப்ப அது வந்தது, அதெல்லாம் வராமல்லாம் கிடையாது. அப்ப காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்தில் வந்து ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, அது சுக்கிரனுடைய பொக்கிஷம். காலபுருஷனுடைய ஆறாம் வீட்டில் வந்து என்ன சொன்னா ஒரு பொக்கிஷம் இருக்குது, அது புதனுடைய பொக்கிஷம். காலபுருஷனுடைய பத்தாம் வீட்டில் ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, அது சனியோடைய பொக்கிஷம். உங்களுக்கு எவரா யாராவது ஒருத்தர் இருக்காரான்னு பாருங்க. இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி இல்லாம ஒரு அபாக்கியஸ்தானாதிபதியாக நீங்க இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனக்கெல்லாம் ஒரு கிரகம் இருக்குது. அதனாலதான் வந்து என்ன சொன்னான்னா, எப்படி இன்னைக்கு பொழப்பு ஓடும் அப்படிங்கிற நம்பிக்கை எதை வைத்து என்று சொன்னால் அந்த புதனை வச்சுதான். புதன் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், காலபுருஷனுடைய மூணாம் இடத்துக்குரியவன் கம்யூனிகேஷன். அந்த கம்யூனிகேஷன் மூலமாக எப்படி இருந்தாலும் ஒருத்தன் வந்துருவான், எப்படி இருந்தாலும் ஒருத்தன் வருவான். அப்ப நம்ம ஜாதகத்தை வந்து நல்லா தெளிவா பார்க்கணும். தெளிவா பார்த்தோம்னா எந்த கிரகம் பணம் கொடுக்கும், எந்த கிரகம் பணம் கொடுக்கும், எந்த கிரகம் பணம் கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சு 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 இந்த நவாம்சங்கள் தான். மூன்று நவாம்சங்கள் வழி இருக்கிறது. மேச நவாம்சம், சிம்ம நவாம்சம், தனுர் நவாம்சம். அப்ப மேச நவாம்சத்தில் வந்து குரு, சந்திரன், கேது. அதற்கடுத்து சிம்ம நவாம்சத்தில் வந்து சனி, செவ்வாய், சுக்கிரன். தனுர் நவாம்சத்தில் வந்து என்ன சொன்னா சூரியன், புதன், ராகு. அவ்வளவுதான். இவர்களுடைய பாதங்களின் இரண்டாவது பாதங்கள் பொக்கிஷம். பொக்கிஷம் எங்க இருக்குன்னு தெரியுதா? இப்ப பொக்கிஷம் எங்க? சூரியனுடைய இரண்டாம் பாதத்துல பொக்கிஷம் இருக்கு, ராகுவோடைய இரண்டாம் பாதத்துல பொக்கிஷம் இருக்குது, புதனுடைய இரண்டாம் பாதத்துல பொக்கிஷம் இருக்கு, பொக்கிஷம் இருக்குது, குருவோடைய இரண்டாம் பாதத்துல பொக்கிஷம் இருக்கிறது, சந்திரனுடைய இரண்டாம் பாதத்தில் பொக்கிஷம் இருக்கிறது, கேதுவோடைய இரண்டாம் பாதத்தில் பொக்கிஷம் இருக்கிறது, சனியோடைய இரண்டாம் பாதம், சுக்கிரனுடைய இரண்டாம் பாதம், செவ்வாயோடைய இரண்டாம் பாதத்தில் பொக்கிஷம் இருக்கிறது ஐயா. பரிசித்து பாருங்கள். அப்ப ரெண்டு ஆறு பத்து என்பது பணமழைக்குண்டான இடம். ரெண்டு என்பது பணம், ஆறு என்பது வேலை, பத்து என்பது பத்து என்பது சுய தொழில். இதன் மூலமாக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இதன் மூலமாக வந்து கொண்டே இருக்கும், வராதுன்னா சொல்ல முடியாது. அதான நவாம்ச ரகசியம். நவாம்ச ரகசியம் என்பது இதுதான். நவாம்ச ரகசியத்தை இப்படி கண்டுபிடிக்கணும். எப்பயுமே நினைச்சிடுங்க, ஒருவனுக்கு ஒரு நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் கிரகம் இருந்தால் அவன் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் கஷ்டப்பட மாட்டான். ஒரு நட்சத்திரத்தின் நாலாம் பாதத்தில் ஒரு நட்சத்திரத்தின் நாலாம் பாதத்தில் ஒருவனுக்கு கிரகம் இருந்தால் அவன் பேர்ல சொத்து இருக்கும்.
இது பணம். ஒரு நட்சத்திரத்தின் நாலாம் பாதம் என்பது சொத்து. என்ன காரணம்னா, காலபுருஷனுடைய நாலாம் இடம் என்பது கடகம், காலபுருஷனுடைய எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா விருச்சிகம், காலபுருஷனுடைய பனிரெண்டாம் இடம் என்பது மீனம். அப்ப கே அதாவது மேச நவாம்சத்தில் வந்து கேது, சந்திரன், குரு இந்த நா இந்த இவர்களின் நாலாம் பாதத்தில் கிரகம் இருந்தால் எங்க போய் உட்காரும்? கடகத்துல உட்காரும். அவனுக்கு சொந்த வீடு இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் காணி நிலநாள் இருக்கும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, காலபுருஷன் எட்டாம் இடம். காலபுருஷனுடைய எட்டாம் இடம் என்பது என்ன சொல்றான்னா, காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துல போய் வந்து என்ன எட்டாம் இடம் எட்டாம் இடம் என்பது விருச்சிகம். அந்த விருச்சிக நவாம்சம் ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நட்சத்திரத்தின் நாலாவது பாதம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு அந்த நாலாவது பாதத்துல ஒருத்தனுக்கு வந்து விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு அம்சத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டால் அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான், யுகலோக இன்பங்களை, யுகலோக இன்பங்கள் என்ன சொல்றான்னா எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து இன்பங்களை அனுபவித்து விடுவான். அதே சமயத்தில் சொத்தையும் சேர்த்து விடுவான். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடம், காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா, பன்னெண்டாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்தால் அது எந்த நவாம்சம் வரும்? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல வந்து இருக்குது, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நாலாவது பாதம். அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா, ஒரு கிரகம் உட்காந்துருச்சுன்னா நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது என்னது? சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். நாலு என்பது வீடு, எட்டு என்பது சந்தோஷம், பன்னெண்டு என்பது அற்புதமான சாப்பிட்டு சூ எல்லாம் முடிச்சிட்டு சூப்பரான ஒரு தூக்கம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சுகத்தை இந்த உலகத்தில் எந்த கொம்பனாலும் கொடுக்க முடியாது. வீட்டுக்கு போறோம், சம்பாதித்த பொருளாதாரத்தை வீட்டுல கொடுக்குறோம், சாப்பிட்றோம். நாலு என்பது பொருளாதாரத்தை கொடுத்து சாப்பிட்றோம், சந்தோஷமா இருக்கும், தூங்குறோம். இதை விட உலகத்துல சந்தோஷம் எங்கே இருக்கிறது? அந்த சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், அந்த சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், நம்மளுடைய நட்சத்திர பாதங்களின் வந்து நட்சத்திர பாதங்களில் இரண்டாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் இருக்கிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஐயா.